ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிருதம் நாற்பத்து ஒன்பது. பேராசிரியர் திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்கள் திருக்கார்த்திகை திருநாள் அன்று பாட்டியை சேவிக்கச் சென்றார். அன்றைய தினம்தான் பாட்டியின் விக்கிரகம் வடிக்கப்பட்டு அதை பாட்டியிடம் கொண்டு வரப்பட்டு பூஜை செய்தார்கள். அன்று மாலை சுமார் மூன்று மணி அளவில் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தர் அவர்களை தரிசிக்க திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் படியூரில் ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ மௌன சித்தர் ஐயா அவர்கள் டாக்டர் நடராஜன் ஐயா தோட்டத்திற்கு வந்தார்கள். மௌன சித்தர் பற்பல அற்புதங்கள் நிகழ்த்தியவர். மௌன சித்தர் ஐயா தனது ஓட்டுநருடன் ஒரு காரில் வந்திருந்தார். அவர் காரை விட்டு இறங்காமல் பாட்டியை பார்க்கும்படியான ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் ஒரு ஐம்பது அடி தொலைவில் தனது வாகனத்தை நிறுத்தி கொண்டு சுமார் ஒரு மணி நேரம் பாட்டியை கண்குளிர தரிசனம் செய்தார். பாட்டிதான் முதலில் அவரை அடையாளம் தெரிந்து கொண்டார். பின்னரே அங்குள்ள அனைவருக்கும் ஐயா யார் என தெரிய வந்தது. பாட்டி டாக்டர் நடராஜ ஐயாவின் மனைவியை அழைத்து, அவனுக்கு ஒரு டம்ளர்ல பால் கொண்டு போய் கொடு என கட்டளையிட்டார்கள். அவர்களும் அவர்களது மருமகள் மற்றும் திரு டாக்டர் சம்பத்குமார் ஆகிய மூவரும் பாலை எடுத்துக்கொண்டு ஸ்ரீ மௌன சித்தர் ஐயாவிடம் தர அவரும் மிக பிரியமுடன் வாங்கி அப்பாலை அருந்தினார்கள். ஸ்ரீ மௌன சித்தர் திருவடியை தொட்டு வணங்கினார்கள் மூவரும். ஐயாவின் கார் ஓட்டுநர், உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருப்பின் ஐயாவிடம் கேளுங்களேன் என்று கூற, திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்களோ ஸ்ரீ மௌன சித்தர் ஐயாவிடம், பாட்டி இன்னும் பல ஆண்டுகள் இவ்வுடலுடன் இருந்து இருட்டடைந்த பக்தர்களின் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என சித்தரையாவிடம் வேண்டுதலாக கேட்க, அதற்கு ஸ்ரீ மௌன சித்தரையா ஒரு சிசுவை போல கலகலகலவென சிரித்து இவரது தலையை தொட்டு ஆசீர்வதித்தார்கள். வழக்கம் போல் சித்தர்கள் சந்திக்கும் போது பேசிக்கொள்வதில்லை, அவர்களின் பேச்சும் நமக்கு புரிவதில்லை. ஸ்ரீ பாட்டி சித்தர் ஜீவசமாதி அடைந்த பின்னர் கூட கரூர் தான் தோன்றிமலை மயானத்திற்கு பாட்டியின் சமாதி மந்திற்கு காங்கேயம் ஸ்ரீ மௌன சித்தரையா அவர்கள் வந்திருந்தார்கள்.
ஏன் மகான்கள், ஞானிகள், சித்தர்கள் எல்லாம் பாட்டியை தேடி வந்து தரிசனம் செய்தார்கள்? இப்பொழுதும் ஏன் ஜீவ சமாதிக்கு வருகிறார்கள்? காரணம் என்ன? என்னவாக இருக்கும்? பல்லாயிரம் மக்களால் வணங்கப்படுகின்ற ஸ்ரீ மௌன சித்தர் ஏன் பாட்டியை நேரில் தரிசிக்க வந்தார்? பாட்டி சித்தர் சமாதியான பின்னும் கூட சமாதி மந்திருக்கு சித்தரையா ஏன் வந்தார்? பாட்டியிடம் அவர் என்ன பெற்றார்? சற்றே சிந்திப்போம். சகலத்தையும் காக்கும் சாம்பவி பாட்டி தேவியை பற்றி. ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.